ஒண்டிவீரன் தனக்கு விசுவாசமாக இருந்து தன்னை வளர்த்த பூலித்தேவனுக்காகவும் அவரை பாதுகாக்கவும் வெள்ளையர்களை எதிர்த்து போராடி ஒரு கை இழந்த நேரத்திலும் குரலை வெளியே சொல்லாமல் அந்த ஆங்கிலேயர்களை தீயினால் பொசுக்கிய ஒண்டி வீரனுக்கு நினைவு நாள் என்று. இதை எல்லா சமுதாய மக்களும் அவரது வீரத்தை போற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காவல்துறை மானியம் திங்கட்கிழமை காலை வருகிறது. நிச்சயமாக இருபத்தி ரெண்டாம் தேதி காலை அனைவரையும் வளாகத்துக்குள் இருந்து போலீஸ் மானியத்தை பற்றி எடுத்துரைப்பதற்கு வாய்ப்பினை தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இருபத்தி ரெண்டாம் தேதி அனுமதிக்காவிட்டால் திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ், இந்திய யூனியன் முஸ்லீம் கட்சிகள் ஒன்றிணைந்து திங்கட்கிழமை காலை எங்கள் போராட்டத்தை அறிவிப்போம்.